Hi all, welcome back to channel. நம்ம இன்னைக்கு ziplessmaternitywear பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா சாஃப்ட் காட்டன். இந்த ட்ரெஸ் யார் யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க, ஃபீட் பண்ணுறவங்க யூஸ் பண்ணலாம். இப்போ ஒரு சிலர்லாம் வந்து நார்மல் யூஸ்க்கு கூட யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா சம்மர் வந்துருச்சு இல்லையா, ஸோ அதுக்காக. ஸோ நார்மலாக இருக்கவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம், நோ இஷ்யூஸ். இதில் size M L, X L, double X L, triple X L available. இதோட ஃபீச்சர்ஸ் நான் சொல்லிடுறேன். Back side not available, side pocket available, normal sleeve, round நெக்கில் வந்துடும். ஃபேப்ரிக் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் சம்மருக்கு யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அம்மாக்கும் சரி குழந்தைக்கும் சரி ரொம்பவே வந்து ஃபேப்ரிக் வந்து கம்ஃபர்டபுளாக சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதோட லென்த் பார்த்தீங்கன்னா ஐம்பதுலேருந்து ஐம்பத்தி ஒன்று இன்ச்சஸ் இருக்கும். இதோட price three double nine, free shipping Tamil Nadu கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா இது ஆன்லைன்லேயே பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி வரை சேல் பண்ணுறாங்க. ஸோ நம்ம வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸில் பெஸ்ட்டு குவாலிட்டி கொடுத்துட்ருக்கோம். ஃபேப்ரிக்கும் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ மற்றதை விட கம்பேர் பண்ணும்போது சொன்னீங்கன்னா இது ஒரு ஃபேப்ரிக் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் ப்ரீமியம் குவாலிட்டி. நீங்கள் இன்றைக்கே புக் பண்ணிங்கன்னா நம்ம அன்றைக்கே டிஸ்பேச் பண்ணிவிடுவோம். சேம் டே ட்ராக்கிங் கொடுத்துருவோம். உங்களுக்கு ஒன் ஆர் டூ டேஸில் கையில் ரிசீவ் ஆகிடும். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. Full stock available. உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியல நம்மளோட நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.